Welcome Chris land promoter. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. அதிகமான வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்குறது approved plot, D T C approved plot இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படி சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டில் உங்களுக்கு ஒரு மூன்றரை சென்ட் வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இன்னொரு ஒம்பது சென்ட் டிடிசி அப்ரூவ்டு, ஒரு பெரிய பிளாட்டு தான் ஒம்பது சென்ட் சொல்லும்போது நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பெரிய பட்ஜெட்டில் ஒரு வீடு போடணும், சொந்தமாக இடம் வாங்கி டிடிசி அப்ரூவ்டில் போடணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பிளாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நம்ம டாக்டர்ஸு டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவங்க நம்ம லோன் போட்டு வீடு கட்டணும், இல்லை அரசாங்க ஊழியராக இருப்பீங்க, அவங்களுக்கு சொந்தமாக லோன் போட்டு வீடு கட்டும்போது உங்களுக்கு லோனு வேணுன்னா டிடிசி அப்ரூவ்டில் தான் உங்களுக்கு லோனு அதாக ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கும். அப்போ பெரிய பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது சென்ட் வீட்டு மனைங்க நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இபி போஸ்ட் வசதி பக்கத்தில் இருக்குது. தார் சாலை முப்பத்தி மூணு அடி தார் சாலை இருக்குது. கிழக்கு திசையை பார்த்த வீட்டு மனை, உடனே வீடு போடலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, கட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா வசதியோட நாகர்கோவில் டவுனில் இருந்து என்ஜிஓ காலனி பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸ். என்ஜிஓ காலனி சொல்லும்போது சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வரை மார்க்கெட் ரேட் இருக்குது. நமக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நமக்கு ஓனர் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு பிளாட்டு இருக்குது நீங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி வீடு போடணும் அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எட்டு லட்சம் சொல்லும்போது நம்ம நேரடியாக ஆஃபீஸில் போய் பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி சார் வாங்கி தருவாங்க. உடனே நீங்கள் வாங்க. நல்ல பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டு, வில்லங்கம் எதுவுமே கிடையாது. உடனே பத்திரம் பதியக்கூடிய பிளாட்டு, நல்லா உங்களுக்கு நீட்டாக இருக்குது. சுற்றிலும் ஊர்கள் இருக்குது. இந்த பிளாட்டை சுற்றிலும் எல்லாமே வீடுகள் தான். நீங்கள் பிளாட்டுக்குள்ளேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எல்லாமே வீடுகள் இருக்குது. நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் உங்களுக்கு உடனே அந்த இடத்துக்கு கூட்டு போய் உங்களுக்கு இடத்த காமிச்சு தந்து கூடலே வந்து ஓனர்கிட்ட கொஞ்சம் குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. ஒம்பது சென்ட் இருக்குது. ஒரு மூணு மூன்றரை சென்ட் இருக்குது. இப்படி ரெண்டு பிளாட்டுகள் இருக்குது. வீடியோ பாருங்கள். ஒரு பெரிய பட்ஜெட்டு, அரசாங்க ஊழியர்கள், ஸ்கூல் டீச்சர், டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஏற்றது போல் அழகான வீடு போடலாம் கிழக்கு திசையை பார்த்து. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.